வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனிவரன் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாபுரம் சாமி கரோர குருநாதர் அருணா பெருமான் தொடரே சரம் சந்திரம். எம்பெருமான் கருணை முழுவதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமி திருவாமந்த திருப்புண்ட மகா மந்திரத்தில் கௌமாரி என்ற வரிசைப்படி பாடல் எழுநூத்தி அறுபத்தி நாலு அலைகடல் சிலை என துவங்கும் சீர்காழி தலத்து திருப்பூருக்கான பாராயணத்தையும் பொருள் குறித்தும் பழனியாண்டன் திருவடி சமர்ப்பிப்போம். முருகாச்சலம். இது அன்பர்களிடம் மிகவும் பரவலாக தெரியப்பட்ட இடம், தலம். ரயில்வே ஸ்டேஷன் உண்டு. சிதம்பரத்துக்கு தெற்க பதினோரு மைல் தொலைவில் இந்த தலம் இருக்கு. இந்த தலம் இருக்கு. திருஞான சம்பந்த சுவாமியுடைய திரு அவதாரம் செய்தவுடைய திருப்பதி தான் சீர்காழி. மூவர் தேவாரமும் பெற்ற முதுநகர். புகலி, சண்பை, பிரம்மபுரம், கொச்சை, கழுமலம், பூந்தராய் இவை இதெல்லாம் ஸ்ரீகாழி சீர்காழியுடைய திருநாமங்கள். இந்த தலத்துக்கு என்ன பிரத்யேகமான ஸ்தல புராணம் உண்டு. இப்போ இந்த முதல் பாடல், நிறைய பாடல் இருக்குது. இதில் முதல் பாடல் அகப்பொருள் துறை சார்ந்தது. இல்லை முருகா உன் அருளை வேண்டுகிறோம் எமக்கு அருள்வா என்று வேண்டிக் கொள்கிற பாடல். அகத்துறை பாடல் பற்றி இலக்கணம் முன்னாடி படிச்சிருக்கோம், அதே தான் இந்த பாடலையும். தனதன தனதன தந்த தானன தனதன தனதன தந்த தானன தனதன தனதன தந்த தானன தந்த தான என்ற சந்த குறிப்பையுடைய பாடல். அலைகடல் சிலை மதன் அந்தி ஊதையும் அறிவையர் வசையுடன் அங்கி போல்வர அசைவன விடைமணி அன்றில் கோகிலம் அஞ்சி நானும் அழலிடு மெழுகன வெம்பி வேர்வேள அகிலோடு மிருகமதம் நஞ்சு போல் உற அணிபணி மணி பல வெந்து நீளு எழ அங்கம் வேறாய் முளை கனல் சொறிவர முன்பு போல் நினைவு அழி வசமர அற நின்று சோர்வுற சொர்வுரன்றிருக்கு சோர்வுற முழுதுகொள் விரக அனல் மொண்டு வீசிட மங்கிடாதே முருகு அவிழ் திரள் புய முந்து வேல் அணி முளரியோடு அழகிய தொங்கல் தாரினை முனிவர நினதருள் தந்து என் மாலை முனிந்திடாதோ. சிலை நுதல் கயல்விழி செஞ்சொல் வானவி திரிபுரை பைரவி திங்கள் சூடிய திகழ்சடை நெடியவள் செம்பொன் மேனியவள் சிங்கம் ஏறி திரள்படை அலகைகள் பொங்கு கோடுகள் திமிலையோடு அரைப்பறை நின்று மோதிட சிவன் உடம் சிவன் உடன் நடம்பொரு மங்கை மாது உமை தந்த வேளை மலைதனில் ஒரு முனி தந்த மாது தன் மலரடி வருடிய நின்று நாள்தோறும் மயில் பயில் குயில் கிளி வம்பிலே கடி தொண்டினோனே. மழை முகில் தவழ்தரு மண்டு கோபுரம் மதில் வயல் புடை உற விஞ்சு காடியில் வரும் ஒரு கவுனியர் மைந்த தேவர்கள் தம்பிரானே. அலைகடல் சிலைமதன் அந்தி ஊதையும் அறிவேர் வசையுடன் அங்கி போல்வர அசைவன விடைமணி அன்றில் கோகிலம் அஞ்சி நானும். இப்ப கடல் முதலானவை வந்து காமத்தை வளர்ப்பன. இது ஏற்கனவே பல அகத்துறை பாடல் நம்ம படிச்சிருக்கோம். அதனால அந்த முன்னோட்டத்தை நம்ம விட்டுட்டு இந்த பாடலுடைய பொருள் எடுத்து போகலாம். முதல்ல அலைவீசும் கடல், வில்லேந்திய மன்மதன், மாலை காலத்து காற்று, மாதருடைய வசைப்பேச்சு இவையெல்லாம் நெருப்பு போல என்னிடம் வர அசைந்து வரணும் விடைகளின், அதாவது மாடுகளின் மணி, அன்றில் பறவை, குயில் இவைகளின் ஓசைக்கு பயந்து நானும் அழலீடு மெழுகென வெம்பி வேர்வேள அகிலோடு மிருமதம் நஞ்சு போலுற அணி பணி மணிபல வெந்து நீளியழ அங்கம் வேறாய்.
வெந்து நீர் எழ நீர் எழ மன்னிக்கணும் நீர் எழ அங்கம் வேறாய் நானும் நெருப்பிலிட்ட மெழுகு போல வாடி வேர்வை உண்டாக அகிலும் கஸ்தூரியும் விஷம் போல பொருந்த அணிந்துள்ள ஆபரணங்கள் ரத்தமலைகள் பலவும் வெந்து சாம்பலாக உடலின் நிலை வேறுபட்டு முளைகனல் சொறிவர முன்பு போல் நினைவு அழி வசமர அற நின்று சோர் உற முழுதுகொள் விரக அனல் மொண்டு வீசிட மங்கிடாதே முருகவிழ் திரள்புய முந்து வேல் அணி முரள் முளரியோடு அழகிய தொங்கல் தாரினை முனிவரன் எனது அருள் தந்து என் மாலை முனிந்திடாதோ. கொங்கை நெருப்பைச் சொரிய முன்பு போல முன்பிருந்த நினைவானது அழிந்து தன்வசம் அற அற மிக கெட நின்று தளர்ச்சி உண்டாக முழுநிலையில் வந்துள்ள காம உணர்ச்சி நெருப்பை மொண்டு வீச அதனால் நான் வாட்டமுற்று சோர்வு கொள்ளாமல் வாசனை வீசுகின்ற திரண்ட புயங்கள் உந்துவேல் செலுத்தப்படும் வேலாயுதம் அல்லது முந்துவேல் எதிர்பட்டு விளங்கும் வேல் அழகிய முளரி அதாவது பாதம் தாமரை அல்லது வேலணிந்துள்ள திருக்கர தாமரை இவையோடு அழகிய தொங்கும் மாலையை அல்லது தொங்கல் தார் பூமாலைகளை என் மீது முனிவர வெறுப்பு கோபம் இல்லாமல் உன்னுடைய திருவருளானது எனக்கு தந்து எனக்குள்ள மாலை அதாவது காம மயக்கத்தை கோபித்து நீக்காதோன்னு கேட்கிறார். அடுத்தது ரெண்டாவது பகுதி. ஃபர்ஸ்ட் அம்பியோடைய பராக்கிரமங்களை பூரா சொல்ற ரெண்டு இதுல. சிலை நுதல் கயல் விழி செஞ்சொல் வானவி திரிபுரை பைரவி திங்கள் சூடிய திகழ்சடை நெடியவள் செம்பொன் மேனியல் சிங்கமேரி திரள்படை அலகைகள் பொங்கு கோடுகள் திமிலையோடு அரைபறை நின்று மோதிட சிவன் உடன் நடம்வரு மங்கை மாதுமை தந்த வேளை. வில்லை போன்ற நெற்றி கயல்மீன் போன்ற கண் செம்மை வாய்ந்த சொல் இவைதமையுடைய வானவி அதாவது தேவி திரிபுரை மும்மூர்த்திகளுக்கும் மூத்தவள் பைரவி பைரவராகி சிவனுடைய பத்தினி சந்தனை சூடிய விளக்கமுற்ற சடையே உடைய பெரியவள் செம்பொன் மேனி நிறத்தவள் சிங்கவாகனம் உடையவள் கூட்டமான படையாக பேய்களை உடையவள் ஒளி பொங்கி மேலெழும் கோடுகள் ஊது கொம்புகள் திமிலை ஒரு வகை பறை ஒலிக்கின்ற பறை இவையெல்லாம் இருந்து பேர் ஒலி மோத எழுப்ப சிவனுடனே நடனம் செய்யும் மங்கை மாது உமை என்ற பார்வதி பெற்ற வேளே. அடுத்த ரெண்டடி. மலைதனில் ஒரு முனி தந்த மாதுதன் மலரடி வருடிய நின்று நாள்தோறும் மயில் பயில் குயில் கிளி வம்பிலே கடி தொண்டினோனே. ஆஹா, வள்ளிமலை சாரல்ல தவம் செய்து கொண்டிருந்த ஒரு முனி சிவமுனிவர் பெற்ற மாது வள்ளியின் மலரன்ன திருவடியை வருடியே நின்று அதாவது அவருடைய கால் பிடித்து நின்று நாள்தோறும் மயில் நெருங்கி வரும் குயில் கிளி இவைகளை ஓட்டும் தொழிலில் புதியவனாய் கூடி கவன் கல் கொண்டு கடிந்து ஓட்டி வள்ளிக்கு ஆயால் ஓட்டும் தொழிலில் உதவி தொண்டு செய்த பெருமாளேங்கிறார். வள்ளித்தாய் கவன் கொண்டு எரிந்து பறவைகளிடமிருந்து திணைப்பயிர்களை காத்த பொழுது அவளுக்கு தொண்டு அவர் இந்த குருவி ஓட்ட குருவி ஓட்டி திருந்த மானேம்பார். அந்த குருவி ஓட்டுவதற்கு எம்பெருமானும் துணை செஞ்சு அவளுக்கு தொண்டு பண்ணாராம். ஆஹா, மலைமுகில் தவழ் தரும் மண்டு கோபுரம் மதில் வயல் புடையூர் என்ற விஞ்சு காடியில் வரும் ஒரு கவுனியர் மைந்த தேவர்கள் தம்பிரானே. மடைகொண்ட மேயங்கள் தவழும் நெருங்கிய கோபுரங்கள் மதில் வயல் இவை சூழ மேம்பட்டு விளங்கும் சீர்காழியில் அவதரித்த ஒப்பற்ற கவுனிய குலத்து பிள்ளையே தேவர்கள் தம்பிரானே நினதருள் என் மாலை முடிந்திடாதோ. பல இடத்தில் சொல்லியிருக்கோம். திருஞான சம்பந்த பெருமான் முருகனுடைய அபர சுப்பிரமணியர்கள் ஒருவர் அப்படின்னு அவர் முருகன் தான் திருஞான சம்பந்தர் என்பது நம்ம சுவாமியுடைய மறுக்க முடியாத ஒரு கூற்று. அதுதான் எல்லா பாடலும் சொல்றார், இந்த பாடலும் சொல்றார். அடுத்தது இதுல செஞ்சொல் வானவி, அஞ்சொல் மங்கைம்பார் சம்பந்தர். அடுத்தது சடை நெடியவள், திகழ் சடை, பேழைவார் சடை பெரும் திருமகன்கிறார் சம்பந்தர். அடுத்தது செம்பொன் மேனிகள், பொன்னம் கொடிநிகர் இமயவல்லிங்கிறார் கூர்ம புராணத்துல உத்தரகாண்டத்துல. அடுத்தது பொன்மேனி உமைம்பார் திருப்பூர்ல, பொன்மேனி ஆதலின் பிங்கலை காகினி அப்படின்னு அவளுக்கு பெயர். அடுத்தது சிங்கமேரி, வன்மான் உகைத்த கொடிம்பர், வன்மான்னா சிங்கம், தக்கையாபுரம்ல இருக்கு இந்த குறிப்பு. அடுத்தது திரள்படை அழகைகள், சார் தேவிக்கு பேய்ப்படை உண்டு, தொல்லை நாயகியுடைய பேய்க்கணங்கள்ங்கிற தக்கையாபுரம்ல. அடுத்தது சிவனுடன் வரு மங்கை மாதுமை, சிவனும் தேவியும் ஆடல், அணங்கினோடு ஆடல் புரி எந்தைன்னு சம்பந்தர் சொல்றாரு, அதை வச்சு புரிஞ்சுக்கலாம். அடுத்தது மயில் பயில் குயில் கிளி வம்பிலே கடி தொண்டினானே, அழகு நடிதான். முருகவேள் வள்ளியின் மலரடிய வருடுற சுடர், குரமகள் பாதம் வருடிய மணவாளாம்பார் திருப்பூர். ஆஹா, அருணகிரி சுவாமிகளே தொட்ட உச்சம். அடுத்தது வள்ளியை மகிழ்விக்க தானும் ஆயால் ஓட்டினான் போலும் அவள் அவளுக்கு தொண்டு செய்தான் போலும் முருகவேள்னு இந்த பாடல் நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம். அடுத்தது மதில் வயல் காடி, மாமதில் சூழ் கடற்காடிம்பார் சம்பந்தர், வயற்காடி அப்படிங்கிற சம்பந்தர். அதே தான் இந்த இடத்துல நம்ம சுவாமியும் சொல்றார். இதான் இந்த மிக அற்புதமான அகத்துறை அகத்துறையை சார்ந்த சீர்காழி தலத்து பாடல். இப்ப இந்த இந்த அற்புதமான பாடல்ல நிறைய விஷயங்கள் சொல்றார் சுவாமி. முதல்ல தலைவனையோ தலைவியோ பிரிந்தாருக்கு பிரிந்தாருக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் காமத்தை பெருக்குவிக்கும். அலைகடல், மன்மதனுக்கு கடல் முரசம், அந்த கடல் ஒளியானது பிரிவு துன்பத்தை பெருக்கி பெருந்துயர் உடைக்கும். இனிமையான கடல் ஒளி நாராசம் போல இருக்கும். கணவனை பிரிந்து உள்ளம் கரிந்து மிகவும் பிரிந்து ஒரு தலைவி புலம்புறா. உள்ளத்தை உருக்கும் அந்த பாடல் எப்படி வருது தெரியுமா? ஆடிவாய் சத்தம் அடங்காதோ நான் வளர்த்த கோடிவாய் மண்கூறு கொண்டதோ ஊடி திரண்டதோ கங்குல் தினகரனும் தேரும் உருண்டவோ பாதாளத்துங்க. அடுத்தது சுந்தரமூர்த்தி சுவாமி பாருங்க, பரவையாரை கண்ணுற்று அவர் மீது கொண்ட காதல் பொங்கி வருகின்ற சுந்தரமூர்த்தி சுவாமிகள் கடலை நோக்கி இடைவிடாது ஒன்றன் மேல் ஒன்றாய் அடுக்கி எழும் அலைகளுடைய கடலை என்னை முன் தடுத்தாட்கொண்ட இறைவனே, உண்ணுமாறு கூடிய நஞ்சை உன் அலைகளாகிய கைகளால் எடுத்துக் கொடுத்த நீ எனக்கு இன்று யாது செய்யாய், எக்கொடுமையும் செய்வாய். அடுத்து மேன்மேல் அலைத்தெழுமாடியே தடுத்து முன் என்னை ஆண்டவர் தாமுன கடுத்த நஞ்சும் தரங்க கரங்களால் எடுத்து நீட்டு நீ என்னை இன்று என் செய்யாய்.
பெரிய புராணம். அடுத்தது பிரமாதமா ஒரு திருப்பூர் இருக்கு. நச்சரவம் என்று நச்சரவம் என்று நச்சுமிழ் களங்க மதியாலும் நத்தொடு முழங்கு கணத்தொடு முழங்கு நத்திரு வழங்கு கடலாலும் இச்சை உணர்வின்றி இச்சை என வந்த இச்சிறுமி நொந்து மெலியாத எத்தனையில் நெஞ்சில் எத்தனை முயங்கி இத்தனையில் அஞ்சல் என வேணும் பச்சை மயில் கொண்டு பச்சை மர மங்கை பச்சை மலை எங்கும் உறைவன் என்பர். சிலை மதன் திருமாலின் மனத்தினின்றும் பிறந்தவனால மதவேள் மன்மதன்னு பேரு கொண்டான். சித்தசன் என்பதும் அந்த பொருள் கொடுத்ததுதான். மன்மதன் கருவேள், முருகப்பெருமான் செவ்வேள். எத்தகைய தேவர்களையும் பொறிபுலங்களை வென்ற முனிவர்களையும் நான் வெல்லுவேன் என்று துள்றவன் மன்மதன். மால், அயன், இந்திரன், சந்திரன், வாயு, ஆதித்தன், அக்னி முதலிய அமரரையும் காசிபன், விஸ்வாமித்திரன், பராசரன், புலத்தியன், வியாழன், விபாண்டகன் முதலிய முனிவரையும் மதனன் மலர்கணைகளால் மயக்கி வெற்றி கண்டான். ஆனால் சிவபெருமான்ட்ட அவன் ஆற்றல் அழிந்து போய் வெந்து போயிடுச்சு, வெந்து போயிட்டான். சிவனடியாரிடத்துல அவன் ஆற்றல் அழியும். திருநாவுக்கரசு சுவாமி இடத்திலும் அர்ஜுனிடத்திலும் மாதவ சிவஞான யோகியிடத்திலும் மதனன் ஆற்றல் அழிந்து தோல்வியுற்றான். இங்கே முருகனை காதலித்த பக்குவம் அடைந்த ஆன்மா மன்மதனுடைய மலர்கணையினால் வருந்தி இறைவனை தழுவும் பொருட்டு அளவாவது. மன்மதன் தேவர்கள் மீது மலர் வில்லும், மனிதர்கள் மீது கரும்பு வில்லும், அரக்கர்கள் மீது இரும்பு வில்லும் கொண்டு அமராடுவானாம். மன்மதனுடைய மலர்கணைகள் அது பரிமளமிக்க மா, அசோகு, தாமரை, முல்லை, நீலோற்பலம். மன்மதனுடைய கணைகளை பற்றியும் அவனுக்கு துணை செய்யும் பொருளை பற்றிலாம் ஏற்கனவே நிறைய படிச்சிருக்கோம். துள்ளு மத வேட்கை கணையாலே தொல்லை நெடு நீலக்கடலாலே மெல்லவர் சோலை குயிலாலே மெய்யுருகமானை தழுவாயம்பர் திருப்புல. வாரி மீதெழு திங்களாலே மாறவேளேவி அன்பின அம்பினாலே பாரெல்லாம் வீசிய பண்பினாலே பாவிய நாவி மயங்கலாமம்பர். அடுத்தது அந்தி ஊதை. மாலை காலத்து வீசும் தென்றல் உடலுக்கும் மனசுக்கும் எதிர்த்து தரும். ஆனால் காதல் வாய்ப்பட்டவருக்கு அது துன்பத்தை புரியுமா? பிறந்தது எங்கள் பிரான் மலையத்திலே திறந்து சிறந்து அணைந்தது தெய்வ நீர் நாட்டில் புறமனை தடம் பொங்கு அழல் வீசிட மரம்பென்றது எங்கோ தமிழ் மாரதம் பெரிய புராணம் சொல்றார். கந்தனந்தால் ஒரு பாட்டு இருக்கு. தென்றலை அம்பு புனைவார் குமார திமிர முன்னீர் தென்றலை அம் புய மின் கோ மருக செடுமறை தேர் தென்றலை அம்பு சகபூ தர வெறி சிந்தி மன்றல் தென்றலை அம்பு படு நெறி போய் உயிர் தீர்க்கின்றது என்பார். இந்த கந்தரந்ததி பாடலுக்கு என்ன பொருள்? வண்டுகள் இசைபாடுகின்ற சென்னியின் கண் கங்கை நீரை தரித்திருக்கும் பரமசிவனின் மைந்தனை, இருளின் நிறம் கொண்ட கடலால் சூழப்பட்ட அழகிய பூதேவிக்கும் தாமரை வசிக்கும் ஸ்ரீதேவிக்கும் தலைவனாகிய திருமாலின் மருகனை, வளமையான வேதங்கள் எல்லாம் பூஜிக்கும் தெற்கு திசை கண்ணிருக்கும் சிறந்த சர்ப்பம் போல காட்சியளிக்கும் செங்கோட்டு அதிபனை, அக்னியை குட்டி கொண்டு மனம் நிரம்பிய தென்றல் காற்று காமனின் ஐந்து பானங்களும் என் உடலில் தைத்த புண்வழியே போய் என் உயிரை வருத்தி போக்குகிறதுங்கிறார். அடுத்தது அறிவையர் வசையுடன் அங்கி போல் வர. காதல் வயப்பட்ட பெண்ணின் நிலையை உணராம ஊர் உள்ள பெண்கள் எல்லாம் வசை பேசுவாங்க. அந்த வசை சொற்கள் நெருப்பு போல தைக்குமா. தெருவினில் நடவா மடவார் திரண்டொருக்கும் வசையம்பார் சாமியோட திருப்பூர்ல. காம வயப்பட்டு தன் செயல் ஏதுமின்றி வருந்து நிற்கும் பெண்ணின் இயல்பை உணராமல் ஊர்ல உள்ள பெண்கள்லாம் இடித்து பேசுவாங்க. அது அலர் துட்டுதல்னு பேர். ஊரவர் கவ்வை எரியிட்டு அன்னை சொல் நீர்மடுத்து ஈரநெல் விதி வித்தி முளைத்த நெஞ்ச பெரும் செய்யுள் பேரமர் காதல் கடல்முறையை விளைவித்த காரமர் மேனி நம் கண்ணன் தோழி கடியனைங்கிறார் நம்மாழ்வார். ஊரவர் கெவ்வை எருவாக அன்னை சொல் நீராக நீளும் இன்னோங்கிறார் வள்ளுவர். பட்டுப்படாத மதனாலும் பக்கத்து மாதர் வசையாலும் சுட்டு சுடாத நிலவாலும் துக்கத்தில் ஆழ்வது இயல்போதான் சுவாமி திருப்பூர்.
அசைவன விடைமணி, பசுக்களின் கழுத்தில் அசைகின்ற மணி ஓசை காதல் வயப்பட்டோருக்கு துன்பத்தை தரும். எழுகடலின் முறையின் முரசின் இசை வேய் ஓசை விடையின் மணி இசை குறுகி இருசவியில் நாராசம் உருவத நம்பர் அப்படிங்கிறார் திருப்போடு. இன்னொரு திருப்போடு அன்றில் கோயிலும் அன்றில் குயில் ஆகியோருடைய இனிய கொடிகள் ஒலிகள் கூட காதல் வயப்பட்டோருக்கு காதுகளில் நாராசமாக போகுமா. அழலிடு மெழுகன வெம்பி வேர்வேள, காதல் வயப்பட்டோர் மனமானது நெருப்பிலிட்ட மெழுகு போல புடுங்கும், உடல் வியர்த்து போகும். அகிலோடு மிருகமதம் நஞ்சு போடுகிற, மிருகம்னா மிருகமாகிய மானின் உடலிலிருந்து பெறப்படும் நறுமணப் பொருள். மான்மதம்னு பேர் அதுக்கு. கத்தூரின்னு சொல்றோம். உடலுக்கு குளிர்ச்சியும் நறுமணத்தையும் கொடுக்கும். நறுமணப் பொருட்கள் நஞ்சு போல உடம்பு வைக்கும். பரவை நாச்சியாருக்கு நேர்ந்த இந்த நிலையை சேக்கிழார் பெருமான் பெரிய புராணத்தை எப்படி சொல்றார்? ஆரணரும் சேராட்டி அரும்பணி நீர் நரும் தேவலை அருகு வீசி ஈர இளம் தளிர் குடிர் படுத்து மடவார் செய்த இவையும் எல்லாம் பேரழில் நெய் நெய் சொரிந்தால் ஒத்தன மற்ற அதன் மீது சமித என்ன மாறனும் தன் பெருஞ்சிலையின் வழிகாட்டி மலர்வாரி சொரிந்தான் வந்துங்கிறார். அடுத்தது அணி பனி மணி பல வெந்து நீரல, அணிந்துள்ள ஆபரணங்கள் மணிமாலைகள் எல்லாம் உடல் கொதிப்பால் வெப்பத்தை மிகுக்கும். உடல்ல இருக்க விரகதாபத்துல அணிகலன்லாம் வேறுதான். விரகதாபத்தின் மிகுதியை காட்ட அணிகலன்கள் மன மலர் மாலைகள்லாம் வெந்து போனதாக சொல்றார். அங்கம் வேற, உடல் நிலை முன்பு இருந்த நன்னிலிருந்து மாறுபட்டு நிற்கும். முளைகணல் சொறிவர், குளிச்சு விட்டுவதற்காக சந்தன குழம்பு பூசியுள்ள முளைகள் தண்ணீரில் மாறுபட்டு காய்ச்சலை தரும். முன்பு போல நினைவு அழி வசமர அற நின்று சோர்வுற முழுதுகொள் விறகானல் மொண்டு விசிறு. பல முறையும் இப்படி காதல் வயப்பட்ட தலைவியின் கூற்று. முன்பு எப்போது போலவே இப்போதும் தான் விரும்பிய தலைவனை அடைய பெறாததுனால அல்லது தலைவனை பிரிந்து வரும் துன்பத்தால மனமானது எப்போதும் அவன் நினைவா இருக்கு. அதனால இருந்து தன் நினைவு எடுக்கும். மனம் சோர்வு பெறும், உடலும் சோர்வடையும், படுக்கையில் படுத்தாலும் நிலை கொள்ளாமல் தவிக்கும். அந்த நிலையை எடுத்து சொல்றார். இதுக்கு சுந்தரமூர்த்தி சுவாமியுடைய சுவாமி பாடல்கள்லாம் நிறைய சொல்லலாம், நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம். முருகவிழ் திரள்புய முந்துவேல் அணிமுலரோடு அழகிய தொங்கல் தாரினை முனிவர நினதருள் தந்து என்மாலை முடிந்திடாதோ. முருகனா நறுமணம், முடலினா தாமரை, முனிவனா வெறுப்பு தவிர்க்கிறது, தங்கள் தாங்கள் தார், அதாவது தொங்கல் தார், ஆஹ் அதாவது தொங்குகின்ற மாலை, மால்னா மயக்கம். பெருமான் மீது தனியாத காதல் கொண்ட பெண் அவன் வேலாயுதத்தை தனது திரண்ட புயன்களில் தாங்கியுள்ள மலர் மாலையை தனது தாமரை மலர் போன்ற திருக்கரங்களால் வெறுப்பு கொள்ளாமல் அருள் கூர்ந்து தந்து தனது காம மயக்கத்தை தவிர்க்க வேண்டும்னு வேண்டாம். குடிர் மாலையின் கண் அணிமாலை தந்து குறைதீர வந்து குருகாயோ அப்படிம்பார். மால்குண்ட பேதைக்கும் மனநாரும் மார்தங்கு தாரை தந்து அருள்வாய் என்பார் திருப்புகழ். சுருமுற்ற பொழுதோறும் விரும்புற்ற குயில்கூவ துறந்துற்ற குளிர்வாடை அதனாலும் துலங்குற்ற மறுவாடி விரைந்து உற்றபடியால தொடர்ந்துற்று வருமாதர் வசையாலும் அரும்புற்ற மலர்மேவு செடுங்கொற்ற அணையாலும் அடைந்திட்ட விடைமேவு மணியாலும் அடைந்துற்ற மடமானை அறிந்து அற்ற மதுவேணி அசைந்துற்ற மதுமாலை தரவேணும் பார் திருப்புகழ். சிவனுடன் நடம்பெறும் மங்கை மாது உமை தந்தவேள். சிவபெருமானோடு திருநடனம் புரிகின்ற அழகிய மங்கையாகிய உமையை உமாதேவியாருடைய செவ்வேளேங்கிறார் எழிலார். சிவபெருமானோடு உமாதேவியார் திருநடனம் புரிவதை திருஞான சம்பந்த பெருமான் பிரமாதமா சொல்றார். அந்தமில் குணத்தார் அவர் போற்று அணங்கினோடு ஆடல் புரி எந்தை மேவி ஏகம்பம் தொழுது ஏத்த இடர்கடுமே பாடகம் மெல்லடி பாவையோடும் படுமின காடிடம் பற்றி நின்று நாடகமாடும் நல்லாருடைய நம்பெருமான் இது என்கோல் சொல்லாங்கிறார். அடுத்தது நாள்தோறும் மனதில் ஒரு முனி தந்து தந்த மாது தன் மலரடி வடி என்று மயில் பயில் குயில் கிளி வம்பிலே கடி தொண்டினோனே. நாள்தோறும் வள்ளிமலை சாரல தவம் செய்த ஒரு முனிவர் கண்ணருளால் மானின் வயிற்றுதித்த வள்ளிநாயகின் திருவடி வருடி நின்று திணைப்பயிரை உண்ண வந்த மயில் குயில் கிளி ஆகிய பறவை இனங்களை புதிய கவன் கல்கொண்டு ஓட்டும்படி முருகப்பெருமான் திருத்தொண்டு புரிந்த அடியார் சொல்றார். கந்தரனுபூதியிலும் பணியா என வள்ளி பதம் பணியும் தனியா அதிமோக தயாபரணைங்கிறார். ஓது குரமான் வனத்தில் மேவி அவள் கால் பிடித்து உள் ஓம் என உபதேச வித்தோடு அணைவோனுங்கிறார் சூலமன திருப்போல. குறவர் மகர் கொடி அடிகள் கூசாது போய்விட கரடி புலி திரி கடிய வார் ஆன காணில் மிகு குளிர் கனியின் இளமரம் அதே ஆகி நீடு உயர் குன்றுலாவி கொடியதோர் முயலகனின் மீது ஆடுவார் உடைய ஒரு புறமது உற வளரு மாதா பெற அருள் செய் குமர குருபர அமரர் வானாடர் பேண அருள் தம்பினான் உறவின் திருப்பூர்ல. கருணிகமுக திருப்பூர் சொல்றாரு. மருவு தண்டை கிண்கிணி பரிபுரம் இவை கல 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 கலன் கலின் கலின் என இருசன் மலர்கள் நொந்து நொந்து அடியிட வடிவமும் மிகவேறாய் வலிய சிங்கமும் கரடியும் ஒழுவையும் உரை செழும் புனம் திணைவிளை இதன் மிசை மறவர் தங்கள் பெண்குடித்தனை ஒரு திருவுளம் நாடி அருகு சென்று அடைந்து அவள் சிறு பதயுக சததளம் பணிந்து அதிவித கலவியுள் அறமருண்டு நெஞ்சு அவளுடன் மகிழ்வுடன் அணைவோனேங்கிறார். பாகு கனிமொழி மாது குரமகள் பாதம் அவருடைய மணவாளாங்கிறார் பாதிமதி சுவாமியோட திருப்போல. மழைமுகில் தவழ்தரும் மண்டு கோபுரம் மதில் வெயில் புடையுற விஞ்சுகாழியில் வரும் ஒரு கவுணியர் மைந்தார். மழையை பொழிகின்ற கருமேகங்கள் தவழ்கின்ற நெருங்கிய கோபுரங்களும் மதில்களும் நிறைந்து வயல்களால் சூழப்பட்டு விளங்கும் சீர்காழியில் கவுணியர் குல தோன்றலாக வந்து அவதரித்தவர் அப்படின்னு அடிக்கடி சொல்றார். முருகப்பெருமானுடைய சாரூபம் பெற்ற அபர சுப்பிரமணிய மூர்த்திகளில் ஒண்ணுதான் முருகனுடைய திருவருட்கலையோடு சம்பந்தப்பட்டு திருஞான சம்பந்த பெருமானாக வந்து அவதாரம் புரிந்தது. இதை பத்தி குறிப்புகள் நிறைய படிச்சிருக்கோம் நம்ம. சீர்காழிக்கு பல பேர்கள் உண்டு, அதையும் பார்த்துருக்கோம். பிரம்மபுரம், வேணுபுரம், புகழி, வெங்குரு, தோணிபுரம், பூந்தராய், சிரபுரம், புறவம், சண்பை, சீர்காழி, கொச்சைவயம், கழுமலம் பல பேர்கள் உண்டு. இந்த அற்புதமான பாடல்ல எல்லாம் வல்ல எம்பெருமான்ட்ட முருகவேளே எனக்கு மாலை தந்து அருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிறார். அந்த பாடலை எல்லாம் வல்ல பழனி பெருமான் திருவடிக்கு காணிக்கையாக்கி அவன் அருளுக்கு பாத்திரமாவோம். அவன் மாலையை நாம் அனைவரும் வேண்டுவோம். நம்ம எல்லாம் வந்து அவன் கா காத்தருள வேண்டும். பழனி பெருமான் திருவடிக்கு சமர்ப்பணம். அருணா பெருமான் திருவடி சமர்ப்பணம். சீர்காழி அமர் பெருமாள் முருகாசனம்.